உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இப்போ இந்த சனி பெயர்ச்சி கண்ட சனியா வராஞ்சாமி. சாதாரண விஷயமா? மனைவிக்கு கண்டம், மனைவி வர்க்கத்தாருக்கு கண்டம், நண்பனுக்கு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவர்களுக்கு கண்டம். அதுதான் இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பித்த 29 மார்ச் 2025 முதல் 14 மே 2025 வரலும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்குது சுவாமி, கேட்ட இடத்துல கிடைக்குது. சனி பெயர்ச்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து 14 மே 2025 செயல்திறன், வித்தை, வாக்கு, செயல்திறமை கூடுகிறது. நல்ல காலகட்டம். தொழிலில் லாபம் வருகிறது. ஒரு நண்பன் உதவி செய்கிறான், வெளிநாட்டிலிருந்து பொருள் வர வருது. இல்லை நீங்களே வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு போகணும்னு ரொம்ப ரொம்ப நாள் நினச்சது போறீங்க. மார்ச் 9 2026 வரலாம் அற்புதமான காலகட்டம். எதில் அற்புதமான காலகட்டம்? பிறகு 15 ஜனவரி 2026 முதல் 23 பிப்ரவரி 2026 அசிங்க, அவமான, மானபங்கம். சில பெண்களுக்கு கருக்கலைப்பு ஏற்படுகிறது, சில பேருக்கு அபார்ஷன் ஆகுது. பின்ன பின்ன 2.5 வருஷம் நல்லா இருந்தாக்கா 5 வருஷம் நல்லா இருக்க மாட்டேங்குது. மீண்டும் 2.5 வருஷம் நல்லா இருந்தால் மீண்டும் 5 வருஷம் நல்லா இருக்க மாட்டேங்குது. இப்படி தான் சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? பொற்காலகட்டங்க. இந்த சனி பெயர்ச்சி இது பொற்காலகட்டங்க. இதில் நீங்கள் உருப்படலைன்னா எப்பவுமே உருப்பட முடியாது பொருளாதாரத்தில். அப்படிப்பட்ட காலகட்டம். இதுலேயே ஒரு மனுஷன் உருப்படலைன்னா அவன் ஜாதகத்தில் யோகம் இல்லைன்னு நிர்ணயம் பண்ணிட்டு இனிமேல் நீங்கள் கம்முன்னு போய் சாமியை கும்பிடுங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த கன்னியாராசி அன்பர்களான உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 29 மார்ச் 2025 சனிக்கிழமை இரவு 8:26 PM முதல் 3 ஜூன் 2027 வியாழக்கிழமை காலை 9:36 AM வரை. என்ன ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. கன்னியா ராசி அன்பர்களே, இதுவரையிலும் நீங்க ஆறாம் இடத்து சனியை அனுபவிச்சிருப்பீங்க. என்ன அனுபவிச்சீங்க? கடன் அனுபவிச்சீங்க, வழக்கு அனுபவிச்சீங்க, நோய் அனுபவிச்சீங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா இதிலிருந்து கொஞ்சம் நிவர்த்தி தான் அனுபவிச்சிருப்பீங்க. வேற ஒன்றும் ஆறாம் இடத்து சனி செய்யாது. இதுக்கு தான் அனுபவம் வேணுன்றது. யாராவது வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுற பார்ட்டியாக இருந்தாக்கா இந்த ஆறாம் இடத்து சனி நல்லா இருந்திருக்கும். 2023 ஜனவரி முதல் 2025 மார்ச் 30 வரலும் கட்ட பஞ்சாயத்தே பண்ணாத ஆளாக இருந்தால் எப்படி நல்லா இருக்கும்? நல்லா இருக்காது. ஆமாம், இப்போ இந்த சனி பெயர்ச்சி கண்ட சனியா வராஞ்சாமி. சாதாரண விஷயமா? மனைவிக்கு கண்டம், மனைவி வர்க்கத்தாருக்கு கண்டம், நண்பனுக்கு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவர்களுக்கு கண்டம், பொதுமக்களுக்கே நீங்கள் ஒரு கண்டமாக இருப்பீங்க. அவங்களால உங்களுக்கு கண்டம், உங்களால் அவங்களுக்கு கண்டம், கண்டமோ கண்டமப்பா. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது 14 நிலை 15 நிலை சொல்ல போகிறோம். அதில் முதல் நிலை இந்த 29 மார்ச் 2025 இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஒரு சன்னியாசி மாதிரி தாமரை இலை தண்ணீர் மாதிரி வந்துட்டீங்க. நீங்கள் நல்ல இடத்துல சனி வரும்போது நல்லதெல்லாம் நடக்கும்னு ஊர் ஃபுல்லாக ஜோசின்னு சொன்னாங்க. ஆனால் மேரு மட்டும்தான் கடன் வரும், வழுக்க வரும், நோயினார். அதுதான் வந்தது. ஆறாம் இடத்து சனியே கடன் வழக்கு நோயை கொடுத்தா ஏழாம் இடத்து கண்ட சனி என்னத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அப்படியே தலைமையில் கை வச்சு உட்காந்துருக்கீங்க. தலையிலேருந்து கை எடுங்க, அசிங்கம் அது. வீரமகன் வெற்றி கொள்வான். தைரியம் புருஷ லட்சணம். ஆனால் தைரியம் சும்மா வராது, அறிவு இருந்தால் தான் வரும். அந்த அறிவு இருக்கிறதுக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும். அதுதான் பூர்வ புண்ணியம். அதனால் கொண்டாந்து உங்கள் ஜாதகத்தை உடனே காட்டுங்க. ரைட். கிட்டத்தட்ட இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு பிரயாணத்தில் இருக்கிறீங்க, மனைவியோட பிரயாணத்தில் இருக்கீங்க. என்ன அதனால் நன்மையும் தீமையும் கலந்த பலன், மனசில் ஒரு வித பயம், அதோடு தான் இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தோடு இருக்கிறீங்க. ஒரு 6 + 7 பேர் கூட்டத்தோடு தான் இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது இருக்கிறீங்க. அது ஃபேமிலி டூராக இருக்கலாம், தெய்வீக டூராக இருக்கலாம், கஷேத்ரோடன தரிசனமாக இருக்கலாம் சுவாமி. ரைட். இப்போ அடுத்த பலனுக்கு வாங்க. இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பித்து 14 மே 2025க்குள்ள ஒரு நன்மை இருக்குது. என்ன நன்மை? யாருக்கு நன்மை? உங்கள் குடும்பத்துக்கு நன்மை, உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு நன்மை, உங்கள் வலது கண்ணுக்கு நன்மை, உங்கள் முகத்துக்கு நன்மை, உங்கள் வாக்குக்கு நன்மை. உங்கள் வாக்கு வெல்லுது. ஒரு வாக்கு வெல்லும், ஒரு வாக்கு கொல்லும். இப்போ வெல்லுது சாமி. கேட்ட இடத்துல பணம் கிடைக்குது. அதுதான் இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பித்த 29 மார்ச் 2025 முதல் 14 மே 2025 வரலும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்குது சுவாமி. கேட்ட இடத்துல கிடைக்குது. 6ன்ற தொகை 3ன்ற தொகை ரெண்டுத்தையும் கூட்டினா 9. உங்கள் ஜாதகம் 100க்கு அதிபதி ஜாதகமாக இருந்தால் 900, அதாவது 900 ருபீஸ் ஆமாம் கிடைக்குது. உங்கள் ஜாதகம் லட்சத்துக்கு அதிபதி 1000க்கு அதிபதி ஜாதகம்னாக்கா 9000 கிடைக்குது. இல்லைன்னா லட்சத்துக்கு அதிபதி ஜாதகம் 9 லட்சம், 90 லட்சம், 1 கோடி 80 லட்சம் அப்படி போனோம் தொகை. சும்மாவா?
அதனால் செயல்திறன் கூடுது. சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த நாளிலிருந்து 14 மே 2025 செயல்திறன், வித்தை, வாக்கு, செயல்திறமை கூடுகிறது. பிறகு அங்கிருந்து வாங்க 14 மே 2025 முதல் 1 ஜூன் 2026 இந்த காலகட்டம் பிச்சை எடுத்தானாம் பெருமாளும் அதை பிடுங்கி தின்றாராம் அனுமார். அப்படிப்பட்ட காலகட்டம். வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிடாது, அலைச்சல் இருக்கும். பிராமண விரோதி ஆவாங்க, இந்துக்கள் விரோதி ஆவாங்க, அந்நிய மதத்தார்கள் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் அந்த பூர்வ புண்ணியம் உங்கள் ஜாதி நல்லா இருந்தால் தான் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு ஆமாம் தீமையை செஞ்சிருவாங்க. ஆக இந்த 14 மே 2025 1 ஜூன் 2026 வேலை ஆகப்பட்டாலும் கூலி ஆகப்படாது, பிச்சை எடுத்து உண்ணும் அளவிற்கு கொண்டு போயிடும் உங்கள் ஸ்டேட்டஸை. ஆனால் கௌரவம் மட்டும் இருக்கும். நாங்கள் வாழை இலையில் வந்து தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெய் தடவி வெளியில் பிரியாணின்னு போடுவோம், பாரு, நெய் சோறும் பருப்பு சோறு அப்படின்னு போடுவோம். இந்த ஜம்பம் மட்டும் இருக்கும். ரைட். அடுத்தது 12 ஜூலை 2025 முதல் 27 நவம்பர் 2025 இந்த காலகட்டம் அப்படியே மீண்டும் கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கிற காலகட்டம். கடங்கார இப்போ சொன்னாக்கா ரைட்டு டைம் வாங்கிட்டு போவாங்க அந்த காலகட்டம். பிறகு 18/10/2025 முதல் 6 டிசம்பர் 2025 இந்த காலகட்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நல்ல காலகட்டம் சாமி. சிரிங்க சிரிங்க சாமி, மூஞ்சியை உம்முன்னு வச்சுருக்கீங்க. நல்ல காலகட்டம். ஒரு நண்பன் மூலமாக பணம் வருது, வெளிநாடு மூலமாக பணம் வருது. சில பேர் வெளிநாட்டுக்கு இப்போ வந்து பொட்டி படிக்க தூக்குறீங்க, வெளி மாநிலத்துக்கு தூக்குறீங்க. இங்கே இருந்தால் பிடிச்சி ஜெயிலில் தேடிடுவா, வாம்மா நம்ம குடும்பத்தோடு போகலாம், எங்கேயாவது ஒரு நாட்டில் போய் செட்டில் ஆகிடலாம் அகதியாக. அப்புறமா அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விசா வாங்கிக்கலாம். நம்ம மேருஜி தான் இருக்கார், நம்ம ஃபோன் மூலமாக ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கிளம்புறீங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி கன்சல்டேஷன் பண்ணுறீங்க என்கிட்ட, நான் கொடுக்குற ஐடியா படி போகிறீங்க. அது 18 அக்டோபர் 2025 முதல் 6 டிசம்பர் 2025 ஜூட் எஸ்கேப். பிறகு அங்கிருந்து வாங்க 11 நவம்பர் 2025 முதல் 5 டிசம்பர் 2025 எப்படிப்பட்ட காலகட்டம்? நல்ல காலகட்டம்.
தொழிலில் லாபம் வருகிறது, ஒரு நண்பன் உதவி செய்கிறான், வெளிநாட்டிலிருந்து பொருள் வர வருது, இல்லை நீங்களே வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு போகணும்னு ரொம்ப ரொம்ப நாள் நினச்சது போகிறீங்க. கணவன் மனைவி அன்பு நிலை மேலிடுகிறது. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணுமோ இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் வரணுன்ற பூர்வ புண்ணியம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பிறக்கும், மற்றவங்களுக்கு பிறக்காது. கல்யாணம் ஆகணுன்ற விதி உள்ளவங்களுக்கு மட்டும் பிறக்கும், மற்றவங்களுக்கு பிறக்காது. அந்த விதி இருக்குதா இல்லையான்றது ஜாதகத்தை கொண்டு வந்து காமிச்சாதான் சொல்ல முடியும், காமிக்கலன்னு சொல்ல முடியாது என்று கூறி அடுத்தது 2025 டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்னார் அனுமார் என்ற கதை தான். அதுதான் 5 டிசம்பர் 2025 முதல் 9 மார்ச் 2026 வரை. பிறகு அங்கிருந்து வாங்க மார்ச் 9 2026 வரலாம். அற்புதமான காலகட்டம். எதில் அற்புதமான காலகட்டம்? பிச்சை எடுக்கிறதுல, சில பேர்கிட்ட கையேந்திரதுல அற்புதமான காலகட்டம். நல்லதில் இல்லை, கெட்டதில். வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிடாத காலம். பிறகு 15 ஜனவரி 2026 முதல் 23 பிப்ரவரி 2026 அசிங்க அவமான மானபங்கம். சில பெண்களுக்கு கருக்கலைப்பு ஏற்படுகிறது, சில பேருக்கு அபார்ஷன் ஆகுது, சில பேர் உள்ளே போயிடுறான் சாமி. 15 ஜனவரி 2026 டு 23 பிப்ரவரி 2026 ஏற்கனவே குற்ற வழக்குகள், கிரிமினல் வழக்குகள் இருந்தாக உடனே ஆன்டிசிபேட்டரி பெயில் என்ற ஏபி எடுத்துவே, இல்லைன்னா உள்ளத்தை பிடிச்சி தள்ளிடுறான் அவனை ஜெயிலில். ஓ கம்பி என்ன வேண்டியதான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. அப்படிதான். ஒரு வாட்டி சொன்னால் பரவாயில்ல, 8 வருஷமாக சொல்லுங்கிறேன். பின்ன என்ன பின்ன இதுக்கு வந்து சோகமாக வந்து சொன்னால் மட்டும் என்ன சோகம் வந்து போயிடுமா அவனுக்கு? சிரிச்சினே சொல்லு சாமி. வேற என்ன, வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான். ஆமாம், அதில் கெட்டதையும் நகைச்சுவை எடுத்துக்கோ, நல்லதையும் நகைச்சுவை எடுத்துக்கோ. லைஃப் is a ஜோக்குன்னார் பகவான் ஓஷோ. நான் இதுவரை வாழ்க்கையில் ஜோக்குகளை தவிர எதுவுமே சொன்னதில்லை என்னார். அப்படிதான் நானும் இதுவரையில் ஜோதிடத்தில் ஜோக்குகளை தவிர நான் எதுவுமே சொன்னதில்லை. இப்போதும் இந்த சனிப்பெயர்ச்சி இந்த கன்னிராசிக்கு ஜோக்குகளாகத்தான் சொல்கிறேன். கேளுங்கள் உங்கள் சனிப்பெயர்ச்சி ஜோக்குகளை. பின்ன பின்ன 2.5 வருஷம் நல்லா இருந்தாக்கா 5 வருஷம் நல்லா இருக்க மாட்டேங்குது, மீண்டும் 2.5 வருஷம் நல்லா இருந்தால் மீண்டும் 5 வருஷம் நல்லா இருக்க மாட்டேங்குது. இப்படி தான் சனிப்பெயர்ச்சி.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
3ல் நல்லா இருந்தால் 4ல் நல்லா இருக்காது, 5ல் நல்லா இருக்காது, 6ல் நல்லா இருந்தால் 7ல் நல்லா இருக்காது, 8ல் நல்லா இருக்காது, 9லேயும் நல்லா இருக்காது, 10லேயும் நல்லா இருக்காது.
ஒரு 6ன்ற 2.5 வருஷம் நல்லா இருந்தால் அடுத்த 10 வருஷம் நல்லா இருக்காது. ஒரு 11ன்ற நல்ல இடத்துல 2.5 வருஷம் தான் இருக்குது. அப்புறமா வந்து 12, 1, 2, 7.5 வருஷம் நல்லா இருக்காது. அப்புறம் என்ன ஜோக்கு தான் வாழ்க்கை. போ, நீங்களும் ஜோக்குகளாக எடுத்துக்கொள்ளுங்கள், அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் கிடையாது. நாமெல்லாம் கடலில் நீர்த்துளிகள், கடல் நம்மளை தாங்கி செல்கிறது. எந்த நேரமும் நம்ம வந்து ஆமாம் நம்முடைய அடையாளத்தை இழக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் தயாராக இல்லை கூட உங்களுடைய அடையாளத்தை அதை அழிச்சிடுது கடல். ரைட். அப்புறம் என்ன இருக்குது? வெங்காயம் புடலங்காய் ஒன்றும் கிடையாது. ரைட். இப்போது இந்த 15 ஜனவரி 2026 முதல் 23 பிப்ரவரி 2026 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இதுதான் சொன்ன அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி காலகட்டம், உடல்நல பாதிக்க காலகட்டம், காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும், ஆசனவாய் பிரச்சனை வரும், மூலம் பௌத்திரம் வரும், ஆப்ரேஷன் ஒன்று உண்டு, சில திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. பிறகு 1 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? பொற்காலகட்டங்க. இந்த சனி பெயர்ச்சி இது பொற்காலகட்டங்க. இதில் நீங்கள் உருப்படலைன்னா எப்பவுமே உருப்பட முடியாது பொருளாதாரத்தில். அப்படிப்பட்ட காலகட்டம். இதுலேயே ஒரு மனுஷன் உருப்படலைன்னா அவன் ஜாதகத்தில் யோகம் இல்லைன்னு நிர்ணயம் பண்ணிட்டு இனிமேல் நீங்கள் கம்முன்னு போய் சாமியை கும்பிடுங்க. யாராவது ஜோசியத்தை பார்த்துட்டு பலன் சொல்லாமல் நீங்கள் கடவுளை நம்பி வாழுங்கன்னாங்கன்னா அவன் ஜாதகம் ஒன்றும் இல்லாத டுபாகூர் ஜாதகம்னு அர்த்தம். அவ்வளோதான், போங்க, கடவுளை நம்பி வாழுங்க, நடக்கலைனாக்கா அவ்வளோதான். பிறகு இந்த சனி பெயர்ச்சி நிறைவடையும் நாளில் எப்படிப்பட்ட மனோநிலையில் இந்த கன்னியாராசி அன்பர்களான நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை கூற உள்ளேன். நோட் பண்ணுங்க, இதெல்லாம் நோட் பண்ணணும். அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியிலிருந்து இடைவிழுதல் எல்லாம் போய் இந்த கன்னியாராசிக்கு சனி பெயர்ச்சி நிகழும்போது அசிங்க, அவமான, மானபங்கம் 3 பேரால் ஏற்படுது. ஒன்று குழந்தைகளால், இன்னொன்று பெரிய மனிதரால், இன்னொன்று பெண்ணால், இன்னொன்று தன் குடும்பத்தாலேயே ஏற்படும் சூழ்நிலையில் அப்படியே குமிங்கி மங்கி குற்றம் புரிந்தவர் வாழ்க்கையில் நிம்மதி கொண்டதென்க ஏனோ அப்படின்ற மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும். சனிப்பெயர்ச்சி நிறைவடையும் நாளான 3 ஜூன் 2027 வியாழக்கிழமை 9:36 AM இதுதான் உங்கள் மனோநிலை என்று கூறி, இதுதான் உங்களுடைய மனோநிலை என்று கூறி இந்த அஷ்டமத்து இந்த கண்டச்சனி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை ஏற்படுத்தும் என்றால், எவ்வளவுதான் விழிப்புடன் இருந்தாலும் மனைவியின் உடல் நலத்தை நல்ல விதத்தில் காண்பது முடியாது. கணவன் மனைவி உறவில் கூட கருத்து வேற்றுமை, பிரிவினை சில இடங்களில் இருக்கும். அடிக்கடி அலைச்சலும் வெளியூர் பிரயாணமும் ஏற்க நேரிடும். திருமண பீடை, பேய் பிசாசு தொல்லை போன்றவைகளும் குறுக்கிடக்கூடும்.
கண்டச்சனி என்ற முறையில் வழிநடையில் அல்லது பிரயாண ஈடுபாட்டில் தற்செயலாக சிறு கண்டங்கள் தோன்றக்கூடும். பெண்களுக்கு திருமணம் தட்டிப்போகும், இல்லையென்றால் அவப்பெயர் பெறுவது நிச்சயம். கேரக்டர் அசாசினேஷன் வரும், மானபங்கம் வரும். ஆயுள் மட்டும் தீர்க்கமாக இருக்குமே அன்றி கணவன் மனைவி ஆகிய இருவரில் யாராவது ஒருவர் பிணி பாதிப்புக்கு ஆளாக கூடும் கூடும் கூடும். பிறகு இதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அது தக்க நேரத்தில் இந்த கண்டச்சனியில் காப்பாற்றும் என்று கூறி இதுவரையில் இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு 29 மார்ச் 2025 சனிக்கிழமை முதல் 3 ஜூன் 2027 வியாழக்கிழமை காலை 9:36 AM வரை கண்டச்சனியான சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கடந்த கால நிகழ்கால எதிர்கால பலாபலன்களில் மிக துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.